ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணः பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயः பரதர்மோ பயாவஹ. திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராதாயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத்தரதே பாபம் யோகாத்ரோகநிவாரணம் கரணாத் காரியசித்திश्च பஞ்சாங்க பலமுத்தமம். இந்த ரெண்டாவது ஸ்லோகம் சொல்லியாச்சுன்னா இது வந்து பஞ்சாங்கத்தோட வாசிக்கிறதுக்கான பலன், அதனால சொல்ல மாட்டேது, அதுவும் பார்க்காம வேற சொல்லியாச்சு. சரி, இந்த PANCHANGAM வாசிக்கிறதுனால என்ன வந்து பலன் ஏற்படுறது அப்படின்னா, திதேஷ்ட ஸ்ரீயமாப்னோதி, திதியை வாசிக்கிறதுனால, திதியை வந்து நித்தியப்படி சிரவணம் பண்ணுறதுனால, சிரவணம்னா கேட்குறது, யாரும் வந்து சொல்கிறது இல்லைங்கிற காரணத்தினால ஸ்மரிச்சுக்கிறதுக்கே அந்த பலன் ஏற்படும்னு வச்சுக்க வேண்டியதுதான். இந்த திதியை தெரிஞ்ச நித்தியப்படி தெரிஞ்சுக்கிறதுனால, இன்றைக்கி என்ன திதின்னு தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஏற்படுறது? செல்வமானது பெருகிறது. திதினா என்ன? பிரதம த்விதீய திருத்தியில ஆரம்பித்து அமாவாசையோ பௌர்ணமிலையோ முடிகிற வரைக்கும் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் திதின்னு பேர். இந்த பதினாறுக்கும் திதி அப்படின்னு பேர். அதே மாதிரி வாராதாயுஷ்ய வர்த்தனம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமைன்னு தெரியுது இல்லையா, அதனால ஆயுசு வந்து அபிவிருத்தி ஆகும், ஹ்ரஸ்வமாகாமல் இருக்கும். இதுதான் கலியில் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி எல்லோரும் வாரத்தை பிடிச்சிருந்தானே தொங்கின்னு இருக்கோம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு, சனிக்கிழமை லீவு, அன்றைக்கி என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாருக்கும் இந்த கிழமை வந்து நல்லா ஞாபகத்தில் இருக்குது. அதனால் அதை ஸ்மரிக்கிறது இல்லை போல், கிழமையாக இன்றைக்கி இன்றைக்கி ஞாயிறு அந்த பஞ்சாங்கமாக சேர்த்து வாசிக்காததுனால இருக்குது போல். அதனால் நித்தியப்படி எல்லோரும் இந்த வாரத்தை வந்து ஸ்மரணை பண்ணின்னு தான் இருப்போம். அதனால வாரத்தை ஸ்மரணை பண்ணுறதுனால என்ன இருந்ததுன்னா, வாராது ஆயுஷ்யவர்தனம், இந்த ஆயுசை வந்து வளர்க்குறது. இன்னும் இந்த ஆயுசை வளர்க்குறதுன்னா என்னப்பா அப்படின்னா, இந்த பிரம்மா இருக்காரே, அவர் வந்து டியூவை வந்து டேட்டில் டேயில் கொடுக்கல, டியூவை வந்து பிராணனில் கொடுக்குறார். ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு மூச்சு நீ விடலாம் அப்படின்னு. அதனால தான் அது போனோன்னு நம்ம காலமாயிட்டோன்னு சொல்கிறது. காரணம் என்னென்னா, நீ நூறு வருஷம் ஆனோன்னே செத்து போயிடுவேன்னு யாருமே சொல்கிறது இல்லை, நீ அறுபது வருஷம் ஆனோன்னே காலமாயிடுவேன்னு யாரும் சொல்கிறது இல்லை. உன் உயிர் பிராணனானது போயிடுச்சுன்னா நீ இறந்து போயிட்டேன்னு சொல்கிறான். அப்போ எங்கே வச்சுருக்காரு லாக்கு? அளவு எதில் இருக்குது? நம்மளோட மூச்சில் இருக்குது. எவ்வளவு மூச்சு விடுறோமோ அவ்வளவு காலம் வாழ்கிறோன்னு. இது இந்த இதை பற்றி இந்த பின்னாடி வேறு பெருசாக வர்றதுனால முன்னாடி சொல்லிட வேண்டாம். மூச்சுங்கிறது ஆயுட்காலத்தில் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த ஆயுசை வந்து அபிவிருத்தி அபிவிருத்தி பண்ணுறதுங்கிறதுக்கு இந்த வாரங்கிறதுக்கு துணையாக இருக்குது அப்படின்னு. ஆயுசு வந்து இன்க்ரீஸ் ஆகுமாங்கிற கேள்வி எழும்போது சொல்கிறேன், ஹ்ரஸ்வம் ஆகாமல் இருக்கும், க்ஷீணிக்காமல். மூணாவது நட்சத்திராத்து ஹரதே பாபம். இந்த நட்சத்திரத்தை நித்தியப்படி ஸ்மரணை பண்ணுறதுனால பாபமானது போயிடுறது. எல்லாருக்குமே மாதம் ஒரு நாள் தோராயமாக இந்த கோயிலுக்கு போகிற வழக்கம் இருக்கிற எல்லாருக்குமே தோராயமாக ஒரு நாள் பாபம் போயிடும். ஏன்னா நம்ம இந்த கோவில் எல்லாம் வந்து நிறையா வந்து இந்த பரிகாரம் இந்த விஷயத்தில் ஈடுபட்டுட்ட காரணத்தினால இந்த நட்சத்திரத்தில் இதில் போய் விளக்கு போட்டால் நல்லதுன்னு தெரிகிற காரணத்தினால மாதத்துக்கு ஒருத்தர் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் விளக்கு போட்டுடுறா. அதனால் ஓரளவுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த நட்சத்திரம் வந்து வா மாதத்துக்கு ஒரு தடவை தெரிஞ்சிருது. அப்போ மாதத்துக்கு ஒரு நாள் இந்த பாவமானது போயிடுது. ஆனால் நித்தியப்படி இந்த நட்சத்திரத்தை தெரிஞ்சுட்டோம்னா நித்தியப்படி பண்ணுற பாபமானது போயிட்டே இருக்குது. அதனால் நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அவ்வளோ உத்தமம். யோகா துரோக நிவாரணம். இந்த யோகத்தை தெரிஞ்சுக்கிறதுனால அமிர்த யோகம் சித்த யோகம் இல்லை, இது வேற கணக்கு. அந்த யோகம்னா என்னங்கிறத நான் விளக்குறேன். அது தெரிஞ்சுக்கிறதுனால ரோகமானது போயிடுறது, இந்த வியாதிங்கிறது போயிடுறது. இந்த ஆயுர்வேதத்தில் ஆரோக்கியம்னா என்ன? ஆரோக்கியத்துக்காக தான் எல்லாருமே எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ஆயுர்வேதம் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குன்னு விசாரம்லாம் பண்ணிவிட்டு ஆரோக்கியம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் ஒரே குழப்பமாக இருக்குது. ஆரோக்கியம்னா என்ன நம்மளே சொல்லுவோம். இந்த இடத்துல மசில் சொல்கிறதா, ஆரோ நான் நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னா இப்போ கதை என்னென்னா இங்கே ஒரு அடிக்கு வந்துக்கிறது, இந்த இடத்துல ஒரு கோடு வருது, இதெல்லாம் ஆரோக்கியம். ஆனால் உண்மையாக ஆரோக்கியம் அப்படின்னா என்னென்னா ரோகமின்மை, நோயின்மை தான் ஆரோக்கியம் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வராங்க. நோயானது ஏற்படாமல் ஒருத்தன் இருந்தான்னா அவன் ஆரோக்கியமாக இருக்கான். பலவானாக இருந்தான்னா அவன் ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம் இல்லை. அவன் உடம்பு பார்க்கறதுக்கு நல்லா பலமாக தெரியுது, ஆனால் உண்மை எப்படியோ யாருக்கும் தெரியாது. அப்போ ரோகமின்மைங்கிறது ஆரோக்கியம்னு சொல்லப்படுறது. அப்போ யோகா துரோக நிவாரணம், யோகத்தை வந்து ஸ்மரிக்கிறதுனால சிரவணம் பண்ணுறதுனால இந்த ரோகமானது ஏற்படுறதில்ல. கரணாத் காரிய சித்திஷ்ட பஞ்சாங்க பலமுத்தமம். கரணாத் காரிய சித்திஹி, இந்த கரணத்தை தெரிஞ்சுக்கிறதுனால காரிய சித்தியானது ஏற்படுறது. பைசா கிடைக்கிறது, ரோகம் வரல, வியாதி வியாதி இல்லை, அது பேர் என்ன, அதான் ரோகம் வரல வியாதி இல்லை ஒன்று தான். அதுக்கப்புறம் பாபம் போயிடுறது, அதுக்கப்புறம் ஆயுசு அபிவிருத்தி ஆகுது, எல்லாம் சரி. ஏதாவது காரியம்னு ஒன்று பண்ணும் இல்லையா, அதுக்கு தானே இதெல்லாம் சேமித்து வச்சுருக்கோம். அப்போ இந்த கரணத்தை வாசிக்கிறதுனால இந்த காரிய சித்தியும் ஏற்படுறது. அப்போனா மொத்தமாக ஒரு மனுஷன் ஜென்மால எதெல்லாம் தேவையோ அது அத்தனத்தையும் ஒரே ஆளாக இருந்து தரேன் தரேன்னு இந்த PANCHANGAM சொல்லிகிட்டே இருக்கு. நித்தியப்படி போய் வாசித்தா கிடச்சிடும். இந்த அஞ்சு விஷயமும் தெரிஞ்சின்ற மாத்திரத்தில் அன்னி அன்னைக்கு அதை அதை வந்து அது கொடுக்குறது. அதனால இந்த பஞ்சாங்க சிரவணத்தினால திதி வார நட்சத்திர யோக கரணங்கிற இந்த பஞ்சாங்கத்தை PANCHANGAM இருக்கிறதுனால தான் அதுக்கு பஞ்சாங்கம்னு பேர். இந்த அஞ்சை வாசிக்கிறதுனால செல்வம், ஆயுசு, அதுக்கப்புறம் பாப்பம் போகிறது, ரோகம் இல்லாமல் இருக்கிறது, காரிய சித்தி, இந்த அஞ்சுமே கிடச்சிடுறது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தை செலவு பண்ணி அந்த நாளையே ரொம்ப சுபிக்ஷமாக ஆக்கிக்கலான்னா இப்போ இருபது நிமிஷம் வந்து உடற்பயிற்சி செய்யுங்கள், நாளை வந்து நல்லபடியாக கடத்துங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா? நாங்கள் இன்னும் ஆஃபர் கொடுக்குறோம், அஞ்சே அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுங்கோ, அந்த நாளையே சௌகரியமாக வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. அதனால் இந்த பஞ்சாங்க பட்டணங்கிறது இத்தனைத்தையும் கொடுக்குறதா இருக்குது. சரி, அதை பற்றி ரொம்ப பார்த்தாச்சு. இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்குள்ளே என்ன இருக்குது, பஞ்சாங்கத்துக்குள்ளே என்ன இருக்குங்கிற விஷயத்த பார்ப்போம். என்ன ரெண்டு டாபிக் தான். முதல்ல ஒரு கிரந்தகர்த்தா ஒரு பஞ்சாங்கத்துக்குள்ளே மினிமமாக இந்த விஷயத்தையெல்லாம் வச்சுருக்கணும். அதிகபட்சமாக நிறையா வச்சுருக்கலாம், ஆனால் குறைந்தபட்சமாக அடிப்படையாக, குறைந்தபட்சம்னு சொல்லக்கூடாது, அடிப்படையாக இந்த விஷயத்தையெல்லாம் வச்சுருக்கணும். ரெண்டாவது டாபிக் என்ன, அப்படி சொல்லப்பட்டதில் மொதல் விஷயமான அப்தம், அதுக்கப்புறம் சம்வத்சரம், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பஞ்சாங்க கணிதத்தில் இப்போ நம்ம சைடு எந்த கணிதம் இருக்குது? எல்லா இடத்துலையுமே ஒரே விஷயம் இருக்காது, ஒவ்வொரு தேசத்தில் ஒவ்வொரு ஆச்சாரம். இப்போ இந்த தட்சிண தேசத்தில் என்ன எந்த விதமான பஞ்சாங்க கணிதம் இருக்குது, கணனம் இருக்குது அப்படின்னு பார்த்தா பரகிதம் அப்படிங்கிற முறை தான் இங்கே இருக்குது. தட்சிண தேசத்தில் வழங்கிட்டு இருக்கிறதுக்கு பரகிதம் அப்படிங்கிற ஒரு கணித முறை. இந்த பரகித கணிதத்தில் மொத்தம் நாலு விதமான பிரிவு இருக்குது. முதல்ல என்ன, இதில் பஞ்சாங்க கணிதம் கணிதம் பஞ்சாங்க கணனம், சார கணனம், ஸ்புட கணனம், கிரகண கணனம்னு நாலு. இந்த நாலும் தான் வந்து இந்த பரகித கணிதத்தோட முக்கியமான பிரிவு. இது தவிர இருக்குது முக்கியமான பிரிவு இந்த நாலு. இப்போ இதை உபயோகப்படுத்தி ஒரு பஞ்சாங்கத்தில் பேசிக்காக என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். என்ன? அப்தம், சம்வத்சரம், மாசம், தினம், திதி, யோகம், நட்சத்திரம், கரணம், தியாஜ்யம், அகசு அப்படின்னு மொத்தம் பத்து விஷயம் பேசிக்காக இருக்கும். கிட்டத்தட்ட ரொட்டேஷனில் இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னா எல்லா விஷயத்துலையுமே நித்திய நைமித்திக காமியம்னு இருக்கும். நித்தியம்னா என்ன? டெய்லி. கா நைமித்திகம்னா என்ன? அக்கேஷன். காமியம்னா என்ன? விருப்பப்பட்டால் செய்வோம், இல்லைன்னா செய்யாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது, விருப்பப்பட்டு செய்கிறது. இப்படி மூணு. இதில் நித்திய நைமித்திகத்தில் நித்தியம்ங்கிறது இந்த அப்தம், இதெல்லாம் வந்து அப்தம் சம்பத்சரங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் பஞ்சாங்கத்தோட ஒவ்வொரு பேஜ்லேயுமே இருக்கும், இந்த பத்து விஷயமுமே. இதை தவிர பஞ்சாங்கத்தோட ஆரம்பத்தில் வருஷாதி பலன், நவநாயகர்கள், மகர சங்கராந்தி, கந்தாய பலன், ஆதாயம் விரயம், இதெல்லாம் வந்து அந்த பஞ்சாங்கத்தோட ஆரம்பத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் இதை தவிர விரதாதி, இப்போ இதில் வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தின்லாம் இருக்கு இல்லையா, நமக்கா தெரியாது இல்லையா, இந்த இந்த மாதத்தில் இந்த கிழமையில இந்த வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் வருதுன்னெலாம் நமக்கு தெரியாது. அப்போ அதெல்லாம் கூட வந்து இந்த பஞ்சாங்கக்காரா வந்து போடுறான். தெரிஞ்சுக்கலாம், அதோட விதி தெரிஞ்சிருந்ததுன்னா புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு இது இப்போ இருக்கிற தற்காலத்தில் இருக்கிறது இல்லையா. ரெண்டாவது பஞ்சாங்க கரண காலத்திலே இதெல்லாம் பேசிக் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த விரதாதி விஷயத்தையெல்லாம் ஒரு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் பகல் எவ்வளவு, பகல் நாழிகை, ரா நாழிகை, சூரிய உதயம், அஸ்தமனம், உச்சம், இந்த அஞ்சு விஷயமும் போட்டிருக்கணும் அப்படின்னு. பகல் நாழிகைன்னா என்னென்னா பகல் எவ்வளவு பொழுது இருக்கும் இன்னைக்கு, ரா எவ்வளவு பொழுது இருக்கும் இன்றைக்கி, எப்போ சூரியன் உதிக்கும், எப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகும், சூரியன் எப்போ எப்போ உச்சத்தை அடையும் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாதிரி பன்னெண்டு மணி நேரம் வந்து பகல்னு பன்னெண்டு மணி நேரம் இரவுங்கிறதுலாம் கான்ஸ்டன்ட் கிடையாது, அது மாறக்கூடியது. சூரியோதயமும் கான்ஸ்டன்ட் கிடையாது இல்லையா, அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவ்வளவு விஷயத்தை பற்றி ஒரு பஞ்சாங்கத்தில் பேசிக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா எல்லா பஞ்சாங்கத்துலேயுமே இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு பஞ்சாங்கத்தை எந்த சமயத்துலையுமே திறக்கிறது இல்லை, சம்பிரதாயத்துக்கு வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு கருவூலமாக வந்து இது இருக்குது, ட்ரெஷர் இந்த பஞ்சாங்கங்கிறது. ஒரு பஞ்சாங்கத்துக்குள்ளே இவ்வளவு விஷயம் இருக்குது. இத்தனை விஷயத்தையும் பற்றி நம்ம வந்து வெளியில் எங்கேயோ ஒரு விஞ்ஞானம் இருக்கணும், ஒரு அற்புதம் இருக்கணும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த அற்புதத்தை எல்லாம் ரொம்ப சாதாரணமாக நம்ம கையில் கொடுத்துருக்கிறது தான் இந்த பஞ்சாங்கங்கிறது. சரி, இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஒரு பஞ்சாங்கத்தில் பேசிக்காக அப்தாதி பத்து இருக்கும், அதுக்கப்புறம் வருஷாதி பலன் முதற்கொண்ட அஞ்சு விஷயம் இருக்கும், அதுக்கப்புறம் விரதாதி விசேஷ தினம்லாம் இருக்கும், அதுக்கப்புறம் பகல் நாழிகை முதற்கொண்ட அஞ்சு விஷயம் இருக்கும், அதுக்கப்புறம் புண்ணிய தினம்லாம் இருக்கும், அதுக்கப்புறம் அந்தந்த சமயத்தில் இருக்கிற உற்சவங்கள்லாம். அந்த இப்போ முன்னாடி இப்போ வந்து ஒரு பெரிய பிரதேசத்துக்கு ஒரு PANCHANGAM இருக்குது, அப்போல்லாம் அப்படி கிடையாது. அந்தந்த தேசத்துக்கு ஒரு PANCHANGAM இருக்கும், அந்த தேசத்தை சுற்றி இருக்கிற உற்சவங்களை எல்லாம் பற்றி பஞ்சாங்கத்தில் சொல்லியிருப்பான். இப்படி ஒரு பஞ்சாங்கங்கிறது வந்து தகவல்களோட கருவூலமாக இருக்குது. சரி, இப்போ இவ்வளவு இருக்குன்னு பார்த்தாச்சு. இதில் இப்போ நம்ம முதல்ல என்ன சொன்னோம், அப்தம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அப்தங்கிற கான்செப்டு ஒரு உண்மையை ஆய்வு பண்ணாமல் நிரூபிக்க நிரூபணம் பண்ணுறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா இந்த அப்தம்னா என்னங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது தான் அப்தம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது என்ன? உலகம் பிறந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருஷம் ஆகுதா? கிடையாது. கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருஷம் ஆகுது, அதை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதுதான். அதுக்கப்புறம் உண்மையாக இங்கே நமக்கு பஞ்சாங்கங்களில் அப்தங்கள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். என்ன பிரபலமானது என்னதுன்னா கலியுக அப்தம் வந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபது, ஐயாயிர கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபதாவது வருஷத்தில் நம்ம இருக்கோம். இதுதான் அப்தங்கிற கான்செப்ட். கிட்டத்தட்ட சின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் சின்ஸ் அவ்வளோ எக்ஸாக்டாக ஒத்து வராது, இவ்வளோ வருஷமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் தீர்மானமாகும். இப்போ நம்ம புராணம் எல்லாத்தையும் சந்தேகத்துக்கு உட்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு காரணம் நம்ம இந்த அப்தங்களை வந்து வழக்கத்தில் வச்சுக்காமல் இருந்ததோன்னு தோன்றுறது. இதில் கலியுகாப்தம் மட்டும் கிடையாது, பாண்டவாப்தம்னு இருக்கும். பாண்டவாப்தம்னா என்ன? பாண்டவர்கள் இருந்து இவ்வளோ வருஷம் ஆறுது. சாலிவாகன சகாப்தம்னு இருக்கும். சாலிவாகனர் ஆட்சி புரிஞ்சு இவ்வளோ வருஷம் ஆறுது அப்படின்னு இருக்கும். அவர் ஒரு சகாப்தம்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி? அதாவது அது முதல் ஒரு காலம் ஆரம்பிக்குது, புரியுதா? அதனால இப்போ அதெல்லாம் அதனால என்ன பிரயோஜனம்? இப்போ என்னத்துக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி அப்தங்கள் நிறையா இருக்குது. பிரதாபருத்ரிய சகாப்தம், ராமதேவ சகாப்தம், பாண்டவ சகாப்தம், விக்ரமாதித்ய சகாப்தம் இப்படின்லாம் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, அவ இருந்து இவ்வளோ வருஷம் ஆறுது, இவ்வளோ வருஷமாக அதை நாங்கள் கொண்டாடின்னு இருக்கோம்னு அர்த்தம். சரி, இப்போ எதுக்கு இங்கே இது எதுக்கு இங்கே சொல்ல வரோம் அப்படின்னா, மத நம்பிக்கைகளுக்கு விரோதம் இல்லை, இதை இப்படி தான் சொல்லி ஆகணும். இது வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி பல சர்ச்சைகள் எழுந்தால் கூட இயேசு கிறிஸ்து பிறந்தாரா அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரான்னு ஒரு சர்ச்சை கூட எழுந்தது கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருந்தாரான்னு ஒரு சர்ச்சை எழுந்ததே கிடையாது இது வரைக்கும். எழவும் எழாது. ஏன்? ஏன்னா இயேசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருஷம் ஆச்சுன்னு தான் நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கு. அவர் பிறந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருஷம் ஆச்சுன்னா அவர் பிறந்தது உண்மைன்னு அர்த்தம். புரியுறதா? இன்னைக்கு ஏன் ராமர் பிறந்தாரா, கிருஷ்ணர் பிறந்தாரா, பாண்டவா இருந்தாளா, என்ன பேச்சு? இந்தியன் மித்தாலஜி. மித்தாலஜின்னு என்ன? அது ஃபேக்ட் இல்லைன்னு தானே சொல்ல வர்றீங்க. அப்படிங்கிறது ஃபேக்ட் இல்லை, அது அவங்களோட ஒரு வந்து என்ன ஒரு ஐதீகம். அது வந்து எக்ஸாக்ட் உண்மை கிடையாது, அது அவங்களோட நம்பிக்கை. யாரு? கிருஷ்ணர் இருந்தது என்னோட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறவங்க மேலே தப்பு இல்லை, அது சொல்கிற மாதிரி வச்சா நம்ம மேலே தப்பு. காரணம் என்ன? அதுக்கு ஒரு ரூட் போட்டு கொடுத்தாங்க அப்தம்னு. அந்த ரூட்டை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இந்நேரத்துக்கு நம்ம இது என்ன வருஷம்னு கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லாமல் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லியிருந்தோன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் பிறந்தது உண்மைன்னு அர்த்தமாயிருக்கும். இன்னைக்கு என் கிருஷ்ணர் பிறந்தாராங்கிறத ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க, அதை நான் வந்து பார்க்கணும். எனக்கு ஏன் இந்துவிசம் ஆய்வுக்கு உட்பட்டுக்கிட்டு இருக்குன்னு புரியல. அதுதான் வந்து மிகப்பெரிய கவலையாக இருக்குது. ஏன்னா நான் என் வாழ்க்கையோட மொத்த ஆய்வையும் முடித்து வாழ்க்கை முறையை கொடுத்தது இந்த மதம். இவங்க எல்லாரும் ப்ராசஸில் இருக்காங்க. இவங்க இந்த விஞ்ஞானங்கிற மதம், விஞ்ஞானங்கிறது கூட ஏதோ புதுசாக முளைச்சிட்டதா, இதுக்கு முன்னாடி மதங்களுக்கும் விஞ்ஞானமே தெரியாத மாதிரியும் அதை பற்றி விளக்கும். ஏன் அப்படின்னா அது பெரிய டாப்பிக்கு. அதை பற்றி உங்களுக்கு நான் இவ்வளோ சின்ன டயத்தில் விளக்குனேன்னா புரியாது, என்னாலையும் வந்து அதை பற்றி சீராக சொல்ல முடியாது. அதனால இந்த அப்தங்கிற விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா, இப்போ விக்ரமாதித்யன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இருந்தார், அது கதை. விக்ரமார்க்க சகாப்தம்னு ஒன்று உண்டு, பாண்டவாப்தம்னு ஒன்று உண்டு. பாண்டவாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. எப்படி சொல்கிறேன்? இந்த மகாபாரதம் நடந்ததும் சரி, அதுக்கப்புறம் இந்த மகாபாரதத்தோட விவகாரங்கள் எல்லாமே எப்போ நடக்கிறதுனா இந்த யுகங்களோட சந்தியா காலத்தில். சந்தினா என்னன்னா ரெண்டு விஷயம் சேர்ற ஒரு சமயம். நித்தியம் ஒரு அதிசயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பகல் இரவாகவும் இரவு பகலாகவும் மாறுற அதிசயத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பார்க்குறோமா இல்லையா? இப்படி மாறுதா இரவு பகலா? இல்லை பகல் தான் இரவா இப்படி மாறுதா? நமக்கு அது புரியவே புரியாது. அந்த சூ அந்த சூழ்நிலையில இரவும் ஆதிக்கம் செலுத்தாது, பகலும் ஆதிக்கம் செலுத்தாது. ஒரு நதி இறங்கி மேலே போகிற மாதிரி ரொம்ப மிருதுவாக அந்த வேலை நடக்கும். அது பகலும் கிடையாது இரவும் கிடையாது. அந்த நேரத்துக்கு சந்தின்னு பேர். அந்த கால அந்த சமயத்தில் தான் நம்மளை சந்தியாவந்தனம் பண்ண சொல்கிறேன். ஆஃபீஸ் டைமிங் ஒம்பது மணிக்கு தான். ஆனால் ஒம்பது மணிக்கு கிளம்ப முடியாது நம்மளால், எட்டு மணிக்கே கிளம்பி ஆகணும். அந்த மாதிரி அந்த இந்த நேரமும் இரவுங்கிறது மிகச்சரியான கணக்கில், என்னைக்காவது ஒரு நாள் பன்னெண்டு மணி நேரம் பகல் பன்னெண்டு மணி நேரம் இரவுன்னு வந்ததுன்னா கரெக்டாக ஆறு மணிக்கு தான் இரவு ஆரம்பம். ஆனால் இரவு கரெக்டாக அப்படி ஆரம்பிக்க முடியாது. அப்போ அஞ்சு பன்னெண்டுலேருந்தே அந்த இரவு தன்னை மாற்றி, இந்த பகல் தன்னை மாற்றிக்க ஆரம்பிக்கும் இரவா. அதே மாதிரி காலையில் அஞ்சு பன்னெண்டுலேருந்தே தன்னை வந்து இரவா பகலாக வந்து இந்த இரவு மாற்றிக்கும். அந்த காலத்துக்கு சந்தியா காலம்னு பேர். அந்த மாதிரி சந்தியில தான் மகாபாரதம் நடந்ததுன்னு சொல்லப்படுறது. என்னப்பா நீ சொல்லப்படுறதுன்னு சொல்றியே அப்படின்னா நான் அதை இன்னும் ஆழமாக சொல்லணும் இல்லையா? அது சொல்கிற வரைக்கும் நான் இப்படி சொல்கிறது சேஃபுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாண்டவர்கள் கலியுகாப்தத்துக்கு பாண்டவாப்தத்தை மத்து பற்றி மட்டும் விளக்குறேன். ஏன்னா அப்த நிர்ணயம் அதை பற்றி சொல்ல ஆரம்பித்தோன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது இருக்குது குறைந்தபட்சம். ஏன்னா அதை விளக்கின்னு போனோம்னா அது பெரிய டாபிக் ஆகிடும், சிந்தனையில் நிற்காது. நம்ம இந்த கான்செப்ட் பற்றி தெரிஞ்சுக்கலாம், இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க முடியாது. புரிஞ்சுக்கிறது ஈஸி, தெரிஞ்சுக்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பாண்டவாப்தம்ங்கிறது என்னென்னா கலியுகத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபதுன்னா பாண்டவாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட யாராவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லும்போது நான் என் கணக்குப்படி ஐயாயிரத்தி நூற்றி இருபதுன்னு சொன்னேன்னா பாண்டவர்கள் இருந்தது உண்மை, கிருஷ்ணர் இருந்தது உண்மைன்னு அங்கேயே நிரூபணம் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் எந்த அகழ்வாராய்ச்சியும் எங்கள் மதத்தை பற்றி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருந்தது உண்மை, எனக்கு அது தெரியும். அது ஏன் ஒவ்வொரு தடவையும் நிரூபிக்க வேண்டிய சூழல் வருதுன்னா, நம்ம அதோட தொடர்பை விட்டுட்டு வரோம். தொடர்பற்று போனால் உறவற்று போகும். சொந்த அம்மாவை கூட தொடர்பில் இல்லைன்னா உறவற்று போயிடும். சொந்த அண்ணா தம்பி கூட நம்ம தொடர்பில் இல்லைன்னா உறவற்று போயிடும். தொடர்புங்கிறது அவ்வளவு முக்கியம். இந்த சாஸ்திரம், சம்ஸ்காரம், இந்த மதம், இதிலோட தொடர்புங்கிறது என்னன்னா அதை நம்ம வழக்கத்தில் வச்சிருக்கிறது தான் அதுக்கும் நமக்குமான தொடர்பு. ஹலோ, சனாதன தர்மம் எப்படி இருக்குன்னு ஃபோன் பேச முடியாது. சனாதன தர்மத்தோட நமக்கு இருக்கிற தொடர்பு என்ன? அது எதெல்லாம் நமக்காக பாதுகாத்து கொடுத்ததோ, எந்த பாதையில் இருந்ததோ அந்த பாதையில் நடக்கிறது தான் அதுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு. அதனால் இந்த அப்தங்களை எல்லாம் வந்து தெரிஞ்சு வைக்கிறதுங்கிறது வந்து நம்மளை வந்து உயிர்ப்பிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு காரியமாக இருக்கும். தர்மம் வந்து க்ஷீணிச்சுக்கிட்டே போகுது, நம்மளோட அடையாளங்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது பேசுகிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ரொம்ப எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா, அதை நம்ம நடைமுறையில் நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னாலே அது அழிவை நோக்கி போகாது, அது வளர்ச்சி வரும். இப்போ இந்த அப்த விஷயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இப்போ சாதாரணமாக ஏதாவது ஒரு இடத்துல உபயோகப்படுத்தும் போது கல்யப்தங்கிறது எவ்வளோ ஆயிருக்குங்கிறத எப்போதும் ஞாபகத்திலே வச்சுருக்கலாம். அதோட பயன்பாடு காலத்தினால ஏற்படும். அதனால் அதை பற்றி கொஞ்சம் சிந்தனை வச்சுக்கணும். இப்போதைக்கு எல்லோரும் என்ன ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, களி பிறந்து எவ்வளோ வருஷம் ஆகுது, ஐயாயிரத்தி நூற்றி இருபது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. இந்த இதுலேயே வந்து இன்னும் சில ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்தோம்னா சில இது வந்து எப்போ ஒரு இது இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அப்த விஷயத்தில் அதில் சில விஷயத்தோட விவரணத்தை பார்க்கலாம். என்ன, இந்த சாலிவாகன சகாப்தம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா என்னென்னா, இந்த சாலிவாகனர் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி அவரோட ஆட்சி காலத்தோட ஆரம்பத்தை வந்து கணக்கு வச்சு அது ஆரம்பித்து எவ்வளோ வருஷம் ஆறுது அப்படின்னு கணக்கு சொல்கிறது தான் சாலிவாகன சகாப்தங்கிறது. அவரோட அவர் ஆட்சியோட ஆரம்பம் அதுதான். கலியுக ஆரம்பத்துலேருந்து கலியாப்த கலியுக ஆப்தத்தை கணக்கு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி சாலிவாகனரோட ஆட்சி ஆரம்பித்ததுலேருந்து இந்த சகாப்தம் கணக்கு பண்ணப்படுறது. அது என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபது. அதுக்கப்புறம் விக்க கொல்லம்னு ஒன்று இருக்கும் பஞ்சாங்கத்தில். கொல்லம் அப்படின்னா என்னென்னா, கொல்லம்ங்கிறது கொல்லம்ங்க சகாப்தங்கிறது வந்து பரசுராம சகாப்தம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கொல்லம்னா என்னென்னா, கொல்லம்னு ஒரு பட்டணம் வந்து உருவாக்கப்பட்டது. அந்த பட்டணம் எப்போ உருவாக்கப்பட்டதோ அது எப்போ எந்த வருஷம் உருவாக்கப்பட்டதோ அதுலேருந்து இவ்வளோ வருஷம் மாறுது அப்படின்னு கணக்கு. இப்போ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது கொல்லத்தோட ஆண்டு. இதை தவிர விக்ரமாதித்ய சகாப்தம்னு இருக்குது. விக்ரமாதித்யர் பிறந்து எவ்வளோ வருஷம் ஆறுது அப்படின்னு.
அதே மாதிரி போஜராஜ அப்தம், ராமதேவ அப்தம் அப்படின்னு இருக்குது. அந்தந்த ராஜா அவாவாலோட உற்பத்தியை வச்சு. இதை தவிர இந்த ஹி மற்ற வேற்று மதத்தோட விஷயமா பார்த்தா இது பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாரு. இந்த ஹிஜ்ரி, அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்துவ அப்தம் எவ்வளோ அப்படிங்கிற விஷயம்லாம் அதெல்லாமும் கூட அதை பற்றின விவரணம்லாம் வந்து நம்ம வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த அப்தத்தில் இன்னும் கொஞ்சம், இன்னும் ரெண்டு மூணு இருக்குது அதில். அதை பற்றின டீட்டெயில் இன்னும் சொன்னால் நம்புறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குமேன்னு நான் முதல்லே சொன்னேன். இதை பற்றி ரொம்ப ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு போனால் ரொம்ப நேரம் ஆகும், அதில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம்னு. இருந்தாலும் நம்பிக்கை வரணும் இல்லையா? இவர் வந்து ஏதோ கலியுகம் ஒன்று பாண்டவாப்தம்னு ஒன்று கிடச்சிடுது, அதை வச்சு அவர் சொல்லிட்டு இருக்காருன்னு நினச்சிக்க கூடாது. அதை தவிர மிச்சம் இருக்கிறதுக்கும் ஒரு லாஜிக் இருக்குங்கிறதுக்காக இந்த கிறிஸ்துவ அப்தம், ஹிஜ்ரி இந்த மாதிரியான அப்த விஷயத்தை பற்றி நம்ம வர வீடியோவில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த சேஷ களி, இப்போ களி பிறந்து வந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபதாவது வருஷம் இதுன்னு சொல்கிறோம். அப்போ களி இன்னும் எவ்வளோ வருஷத்தில் முடியணும்னு தானாகவே கேள்வி வரும். நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது சேஷ களி. இந்த கலியுகம் முடியறதுக்கு நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது வருஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடணும். இப்போ என்ன தெரிஞ்சிடணும் இந்த வீடியோவில்? ஒரு பஞ்சாங்க சிரவணத்தினால என்னென்ன பலன், திதி வார நட்சத்திர யோக கரணம் ஆகிய பஞ்சாங்கத்தோட பலன் சிரவணத்தினால என்ன பலன் நமக்கு கிடைக்கிறதுன்னு தெரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாங்கத்தில் பேசிக்காக எவ்வளோ விஷயம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறமா அதில் மொதல் விஷயமா இப்போ சம்ப அப்தம் முதற்கொண்டு பத்து விஷயம்னு சொல்லி அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் அஞ்சுன்னு சொல்லப்பட்டது. இல்லை அப்தத்தை பற்றி ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். அப்தம் இப்போதைக்கு கலியுக அப்தம் எதுக்கு தேவை, ஏன் கலியுக அப்தம் மாதிரியான விஷயத்தை அப்தங்கிற கான்செப்ட் ஏன் இன்னும் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால என்ன ப்ராஃபிட்டு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். வர வீடியோவில் இந்த அப்தத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனையும், அதுக்கப்புறம் சம்பத்சரம் முதலான என்னெல்லாம் ஒரு பஞ்சாங்கத்தில் இருக்குன்னு சொன்னோமோ அதை பற்றின இன்ஃபர்மேஷனை பார்ப்போம். இது ஒரு சீரீஸ் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மினி சீரீஸாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு வீடியோ அதிகபட்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேற்கொண்டு இது தொடர்ந்து பார்க்குறது பா இந்த மொத்த அஞ்சு வீடியோவும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பஞ்சாங்கத்தை பற்றி ஓரளவுக்கு நமக்கு ஒரு ஸ்திரமான அறிமுகம் கிடச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமஸ்காரம்.